தமிழகத்தின் பாரம்பரிய இசைக்கருவியான தவில் தனிப்பெருமை கொண்டது. மங்கள இசைக்கான மகத்துவத்தை தவிலும் நாதசுரமும் தொடர்ந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ஆண்களே இசைத்து கொண்டிருக்கும் தவிலை 13 வயது சிறுமி ஒருவர் அற்புதமாக வாசித்து தாளம் போட வைக்கிறார். அவர் இதுவரை 200க்கு மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளிலும் தனது திறமையை நிரூபித்திருக்கிறார். அமெரிக்காவில் சிகாகோ நகரில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டிலும் இசை நிகழ்ச்சி நடத்தியுள்ளார். அந்த சிறுமியின் பெயர்தான் அமிர்தவர்ஷினி. இவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள எட அன்னவாசல் பகுதியைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தை மணிசங்கர். இவர் பிரபல நாதஸ்வர இசைக்கலைஞர். தாயார் ஜெயந்தி. திருவாரூரில் உள்ள அரசு இசைப்பள்ளியில் வயலின் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் வயலின் இசையில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். இவர்களுக்கு அஜித்குமார் என்ற மகனும் உள்ளார். இவர்கள் மங்கள லயநாதம் என்ற குழு மூலம் இசை நிகழ்ச்சிகளும் நடத்தி வருகிறார்கள். தவில் இசையில் பலரையும் தாளம் போட வைக்கும் அமிர்தவர்ஷினியிடம் அவரது தவில் இசை பற்றி அனுபவம் கேட்டார்கள். அவர் சொல்கிறார், நான் 3 வயதில் தவில் பழகத் தொடங்கினேன். 6 வயதில் அரித்வாரமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் தவில் இசையை அரங்கேற்றம் செய்தேன். வித்வான்கள் ராமதாஸ், கலைமாமணி கோவிந்தலூர் கல்யாணசுந்தரம் ஆகியோரிடம் பயின்று வந்தேன். பெண்கள் நினைத்தால் கலெக்டர், என்ஜினியர், விமானி, விஞ்ஞானி என பல துறைகளிலும் சாதிக்கலாம். ஆனால் பெண்கள் பெரும்பாலும் தவிலிசை கலைஞர்கள் ஆவது இல்லை. நான் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு பெண்களாலும் தவில் இசைக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறேன். எனது இசைத்துறை வளர்ச்சியில் கல்வி ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை. கல்வியிலும் இசையிலும் சாதிக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். பள்ளி நிர்வாகம் எனக்கு பல்வேறு வகைகளிலும் ஊக்கம் அளித்து வந்தது. எதிர்காலத்தில் டாக்டராக ஆசைப்படுகிறேன். இசையிலும் தேர்ச்சி பெற்று முனைவர் பட்டம் பெற விரும்புகிறேன். சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இசைத்து விட்டு வரும்போது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்னை அழைத்து பாராட்டினார். அது எனக்கு கூடுதல் ஊக்கத்தை அளித்தது. தவில் எனக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பினையும் பெற்று தந்தது. நான் மற்ற சிறுமிகளைப் போல விளையாட்டில் அதிக ஆர்வம் காட்டுவது இல்லை. ட்ரம்ஸ் இசை, கலைஞர் சிவமணி, பாப் பாடகர் டாலர் மெகந்தி உள்ளிட்டோரும் எனது இசை நிகழ்ச்சியை பாராட்டி உள்ளனர் என்றார். சிறுமியின் தாயாரும் வயலின் இசை கலைஞருமான முனைவர் ஜெயந்தி சொல்கின்றார், நான் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடத்தப்படும் அரசு இசைப்பள்ளியில் வயலின் ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். நாங்கள் நடத்தும் இசை நிகழ்ச்சியில் நாதஸ்வரம், தவில், வயலின், மிருதங்கம், கடம், கஞ்சிரா உள்பட 11 வகையான இசைக்கருவிகள் இசைக்கப்படுகிறது. இசைக்கு எல்லோர் இதயங்களும் வசமாகிவிடும். இசை மன அழுத்தத்தை போக்கும் சக்தி கொண்டது. இன்று பலரும் ஏதாவது ஒரு வகையில் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறார்கள். அவர்கள் இசையை ஆழ்ந்து ரசித்தால் மன அழுத்தம் குறையும், மனத்திற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுபவர்கள், டாக்டர்கள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள் போன்றவர்களெல்லாம் இசையின் மகத்துவத்தை உணர்ந்து அதனை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இசை மன அழுத்தத்திற்கு மருந்தாகிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள், வயதானவர்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்காக இசையை விரும்பி கற்கிறார்கள். நாங்கள் இசையை கற்க விரும்பிய காலத்தில் இருந்த சூழலே வேறு. குருவை தேடி அவர்களின் இல்லத்திற்கு சென்று பயபக்தியோடு கற்போம். அதுவும் நேரம் காலம் பார்க்காமல் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போய் அமர்ந்து கற்கத் தொடங்கி விடுவோம். ஆனால் தற்போது ஆசிரியை மாணவர்களுக்கு இடையே ஆன இசை உறவு அவ்வாறு இல்லை. பொழுதுபோக்கிற்காக இசையை கற்கும் மாணவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் பாட வேளைகளில், அதுவும் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே இசையை கற்பார்கள். ஒருவர் இசையை ரசிக்கிறார் என்றால் அவர் எந்த மனநிலையில் இருந்து ரசித்து கொண்டிருக்கிறார் என்பதை அனுபவம் மிக்க இசைக்கலைஞர்களால் கண்டுபிடித்து விட முடியும். அதுபோல ஒரு இசையை கேட்கும்போது அந்த இசைக்கலைஞர் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதையும் கண்டறிந்து விட முடியும். இசைக்கலைஞர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அவரிடமிருந்து சந்தோஷமான இசை கீதங்கள் வரும். சோகமாக இருந்தால் இசையிலும் சோகமே வெளிப்படும். எனது கணவர் நாதஸ்வர கலைஞர், நான் வயலின் கலைஞர். எங்கள் மகளுக்கு அந்த இரண்டு இசைக்கருவிகள் மீதும் ஈர்ப்பு வரவில்லை. அவளுக்கு தவில் இசைக்கருவி மீது நாட்டம் ஏற்பட்டது. நாங்களும் அவளுக்கு ஊக்கம் அளித்தோம். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அது பெண்கள் மூலம் வெளிப்படும் போது அது புத்துயிர் பெறுகிறது. அதன் விளைவாகத்தான் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று இசைக்கு கிட்டியுள்ளது. ஆனாலும் இசையால் அவளுடைய கல்வி தடைப்படக்கூடாது என்பதில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக உள்ளோம். அவளது கல்வி வளர்ச்சிக்காக சில வெளிநாட்டு வாய்ப்புகளையும் தவிர்த்திருக்கின்றோம். அவளது விடுமுறை காலத்தில் அதிக வாய்ப்புகளை பயன்படுத்த விரும்புகின்றோம். அமிர்தவர்ஷினி இசையில் எங்கள் ஆறாவது தலைமுறை. அவள் இசையில் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். இப்படிப்பட்ட பெண் கலைஞர்களை ஊக்குவிக்கப்பட வேண்டியது நமது கடமை. இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் நல சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.